வணக்கம். நீங்க எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. நான் ஒழுங்கா மருந்து எடுத்துக்கிறேன், டாக்டர் சொல்றத கேக்குறேன், ஆனா ஏன் என் உடம்புல இருக்கிற பிரச்சனை முழுசா தீரவே மாட்டேங்குது? இந்த கேள்விக்கான பதில தேடி தான் இன்னைக்கு நாம பேச போறோம்.
இது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இது உங்களுடைய கேள்வி மட்டும் இல்ல, இன்னைக்கு நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு பெரிய குழப்பம் இதுதான். மாத்திரை இருக்கு, ஆனா நிம்மதி இல்ல.
ஆமா, இந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்காக நீங்க பகிர்ந்துகிட்ட உடல் நலம் மருந்தும் வாழ்வியல் ஒழுக்கமும் என்ற கட்டுரை நமக்கு கை கொடுக்குது. மருந்த மட்டும் நம்புறதுல என்ன சிக்கல் இருக்குன்னு இது ரொம்ப ஆழமா பேசுது. சரி வாங்க, இந்த விஷயத்த கொஞ்சம் விரிவாகவே அலசி பாப்போம். மருந்துங்கிறது ஒரு சிகிச்சையோட ஆரம்பமா இல்ல முடிவா?
நீங்க கேட்ட முதல் கேள்வியே சரியான இடத்துல இருக்கு. பலரும் மருந்த ஒரு முழுமையான தீர்வு, ஒரு என்ன சொல்றது, ஒரு மேஜிக் பில் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, மருந்து ஒரு கருவி மட்டும்தான். உண்மையான சிகிச்சை நம்ம அன்றாட பழக்க வழக்கங்கள்ல தான் ஒளிஞ்சிருக்குன்னு ஒரு அருமையான உவமையோட விளக்குது.
ஓகே. அப்போ கட்டுரையின் ஆரம்பத்திலேயே ஒரு பொதுவான எண்ணத்தை பத்தி பேசுறாங்க. நான் மருந்து சாப்பிடுறேன்ல, அப்புறம் எதுக்கு டயட்லாம் இருக்கணும், நான் இஷ்டத்துக்கு சாப்பிடலாம். இந்த எண்ணம் ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது?
ஏன்னா விஷயத்தோட ஆணி வேரே அங்கதான் இருக்கு. கட்டுரையில சொல்ற மாதிரி இந்த ஒரு மனநிலை தான் இன்னைக்கு பெரும்பாலான நோய்கள், குறிப்பா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் மாதிரி நோய்கள் வருஷக்கணக்குல நம்ம கூடவே தங்குறதுக்கு முக்கிய காரணம்.
அப்போ நாம நோயோட அறிகுறிய மட்டும் பார்த்துட்டு அது எதனால வந்துச்சுங்கிற மூல காரணத்தை சுத்தமா மறந்துடுறோம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. நீங்க மூல காரணம்னு சொல்றீங்க. கட்டுரையில ஒழுக்கமின்மை அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு என்ன அர்த்தம்? அது சோம்பேறித்தனத்தை மட்டும்தான் குறிக்குதா?
இல்லவே இல்ல. அத கட்டுரை ரொம்ப தெளிவா பிரிச்சு காட்டுது. ஒழுக்கமின்மைங்கிறது வெறும் சோம்பேறித்தனம் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை.
அதாவது?
அதாவது உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை சாப்பிடுறது, நேரம் தவறி சாப்பிடுறது, ராத்திரி சரியா தூங்காம இருக்கிறது,
உடலுக்கு எந்த வேலையும் கொடுக்காம இருக்கிறது.
இது மட்டும் இல்லாம மனதளவுல இருக்கிற தொடர்ச்சியான மன அழுத்தம், பயம், கோபம் இதெல்லாம் தான் உண்மையான நோயோட வேர்கள்னு கட்டுரை சொல்லுது.
அப்போ மருந்து என்னதான் செய்யுது? அது இந்த வேரை வெட்டாதா?
மருந்து அந்த வேரை வெட்டாது. அது மேலே தெரியிற இலைகளை, பூக்களை மட்டும் தற்காலிகமா அழகா காட்டும். அதாவது உங்க ரத்த அழுத்தம் அதிகமா இருக்குன்னா மாத்திரை அதை குறைக்கும். ஆனா
ஆனா அழுத்தம் ஏன் அதிகமாச்சுங்கிற காரணத்தை அந்த மாத்திரை சரி செய்யாது. அதேதான். இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாடம்.
இது சம்பந்தமா கட்டுரையில ஒரு வரி என்னை ரொம்ப யோசிக்க வச்சுது. மருந்து உதவும், ஆனால் பழக்கம் மாறாவிட்டால் காப்பாற்ற முடியாது. இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்குல்ல?
நிச்சயமா. இதுதான் எல்லாத்தோட அடித்தளமும். மருந்து ஒரு தற்காலிக ஆதரவு.
ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி. ஆனா நம்ம பழக்கங்கள் மாறாத வரைக்கும் நாம அதே நோயோட வட்டத்துக்குள்ள திரும்ப திரும்ப சுத்திட்டு தான் இருப்போம்.
அப்போ ஒவ்வொரு முறையும் இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த மருந்து தேவைப்படும். ஆனா பிரச்சனை அங்கேயே தான் இருக்கும்.
ஆமா.
சரி, இந்த கருத்தை இன்னும் ஆழமா புரிய வைக்கிறதுக்காக கட்டுரையில ஒரு படகு உதாரணம் வருது. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அத பத்தி கொஞ்சம் பேசுவோமா?
கண்டிப்பா. இந்த உவமையோட சிறப்பே அதுதான். ரொம்ப சிக்கலான ஒரு மருத்துவ உண்மைய யாரு வேணாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்லுது. சரி, நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க உடலை ஒரு படகு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே, என் உடல் ஒரு படகு. நான் ஒரு ஆத்துல பயணம் பண்றேன்.
ஆமா, அந்த ஆழமான ஆறு தான் உங்களுக்கு வந்திருக்கிற நோய். இப்போ அந்த நோயை எதிர்த்து நீங்க முன்னே போகணும். அதுக்கு டாக்டர் கொடுக்கிற மருந்து அந்த படகு செலுத்த பயன்படுற துடுப்பு மாதிரி.
சரி, புரியுது. நான் மருந்து சாப்பிடும்போது அந்த துடுப்பை போட்டு படகை முன்னுக்கு தள்ளுறேன். ஆனா பிரச்சனை எங்க வருது? இதுல என்ன பெரிய சிக்கல்?
பிரச்சனை இங்க தான் ஆரம்பிக்குது. நம்மளோட தவறான பழக்கங்கள் இருக்குல்ல.
கண்டதை சாப்பிடுறது, சரியா தூங்காதது, தேவையில்லாத மன அழுத்தம், இதெல்லாமா?
ஆமா, இதெல்லாம் தான் அந்த படகுல இருக்கிற ஒரு ஓட்டை. அந்த ஓட்டை வழியா ஆத்துல இருக்கிற தண்ணி படகுக்குள்ள தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
ஒரு நிமிஷம். அப்போ நான் ஒரு பக்கம் துடுப்பு போட்டு படகை கஷ்டப்பட்டு முன்னாடி தள்ளுறேன்.
ஆமா.
ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் படகுக்குள்ள தண்ணி புகுந்துகிட்டே இருக்கு. படகு கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் நடக்குது. நீங்க எவ்வளோ வேகமா துடுப்பு போட்டாலும், அதாவது எவ்வளவு விலை உயர்ந்த சக்தி வாய்ந்த மருந்தை சாப்பிட்டாலும், படகுக்குள்ள வர்ற தண்ணி அள்ளி வெளியே ஊத்தலன்னா,
அதாவது என் பழக்கங்களை மாத்திக்கலைன்னா.
ஆமா, ஒரு நாள் அந்த படகு நிச்சயம் மூழ்கிரும். இதுதான் மருந்தை மட்டும் நம்பி வாழ்ற வாழ்க்கையோட அபாயம்னு கட்டுரை தெளிவா எச்சரிக்குது.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம். ஏன்னா பல பேர் டாக்டர் மருந்து கொடுத்திருக்காரு, இனி நான் எதை வேணும்னாலும் சாப்பிடலாம்னு நினைக்கிற மனநிலையை இது மொத்தமா உடைக்குது.
ஆமா, கட்டுரை என்ன சொல்ல வருதுன்னா, மருந்து உங்களை முன்னே நகர வைக்கிற ஒரு கருவி, ஆனா தவறான பழக்கங்கள் உங்களை உள்ளிருந்து அழிக்கிற ஒரு சக்தி.
இந்த ரெண்டுல எது வலிமையானதுன்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
ஆமா, துடுப்பு போடுறது மட்டும் சிகிச்சை இல்ல, ஓட்டையை அடைக்கிறது தான் உண்மையான சிகிச்சை.
சரி, அப்போ உண்மையான சிகிச்சைனா என்ன? மருந்து மட்டும் போதாதுன்னு புரிஞ்சுது. ஓட்டைய அடைக்கணும்னு சொல்றீங்க. அப்போ அதுக்கான தீர்வு என்ன? கட்டுரை இதுக்கு ஒரு சூத்திரம் கொடுக்குதே.
ஆமா, இது ஒரு பெரிய படமா பார்த்தா அந்த சூத்திரம் இதுதான். மருந்து பிளஸ் ஒழுக்கம் is equal to குணமடைதல். இந்த கட்டுரையோட மிக முக்கியமான செய்தியே இதுதான் நான் நினைக்கிறேன். நாம பொதுவா
மருந்து is equal to குணமடைதல்னு தப்பா கணக்கு போட்டு வச்சிருக்கோம்.
ஆமா, ஆனா உண்மை என்னன்னா மருந்து not equal to முழுமையான குணம். அது அந்த சமன்பாட்டுல ஒரு பகுதி மட்டும்தான்.
இந்த சூத்திரத்தை கட்டுரை இன்னும் கொஞ்சம் ஆழமா விளக்குது. அதாவது மருந்துக்கும் ஒழுக்கத்துக்கும் என்னென்ன பங்கு இருக்குன்னு பிரிச்சு சொல்லுது.
அதுதான் இந்த கட்டுரையோட அழகு. அது என்ன சொல்லுதுன்னா, மருந்து ஒரு தூண்டுதல், ஒரு ட்ரிகர் மட்டும்தான். அது உங்க உடலுக்கு இந்த திசையில போ, இப்படி வேலை செய்யணும் ஒரு வழியை மட்டும் காட்டும்.
ஓகே.
அப்போ ஒழுக்கம்.
ஆனா ஒழுக்கம், அதாவது சரியான உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, இதுதான் அந்த பயணத்துக்கான அடித்தளம், ஃபவுண்டேஷன். அதுதான் உடலை காப்பாத்துற உண்மையான சக்தி.
நீங்க அடித்தளம்னு சொன்னதும் எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அடித்தளம் சரியில்லாத ஒரு கட்டடம் மாதிரி.
அதேதான். அடித்தளம் இல்லாம நீங்க எவ்ளோ அழகா, எவ்ளோ உயரமா ஒரு கட்டடத்தை கட்டினாலும் ஒரு சின்ன நிலநடுக்கத்துல அது சரிஞ்சு விழுந்துடும். அது போலதான் வாழ்க்கை முறை ஒழுக்கங்கிற அடித்தளம் இல்லாம மருந்துங்கிற சுவரை மட்டும் நாம எழுப்பிட்டே இருந்தா அது நிச்சயம் நிலக்காது.
உணவு பழக்கத்தை பத்தி கட்டுரை ரொம்ப ஆணித்தரமா ஒரு விஷயம் சொல்லுது. உணவு என்பது விருப்ப தேர்வு அல்ல, அது கட்டாயம். Diet is not optional, it is compulsory. ஆனா இது கேக்குறதுக்கு நல்லா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா?
இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இதுதான் இந்த பயணத்துல இருக்கிற மிகப்பெரிய சவால். ஆனா கட்டுரை ஏன் அப்படி சொல்லுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நாம தலைவலினா ஒரு மாத்திரைய கட்டாயமா எடுத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா, அத விருப்ப தேர்வா பாக்குறதில்ல.
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அந்த மாத்திரையை விட முக்கியமானது உணவு ஒழுக்கம். ஏன்னா தவறான உணவு நீங்க எடுத்துக்கிற மருந்தின் சக்தியையே குறைச்சிடும். ஆனா சரியான உணவோ ஒரு கட்டத்துல மருந்தின் தேவையையே குறைச்சிடும்.
அப்போ இது ஒரு கசப்பான மருந்து மாதிரி.
கசப்பான மருந்து மாதிரி தான். ஆனா இதுதான் உண்மையான குணம் தரும் மருந்து.
இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. அடுத்ததா கட்டுரை இரண்டு விதமான மருத்துவத்தை பத்தி பேசுது. ஒன்னு உடலுக்கு துரோகம் செய்வது, இன்னொன்னு உடலுக்கு உதவுவது. இது நாம மருத்துவத்தை பாக்குற விதத்தையே மாத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நாம நோயை எப்படி பார்க்கறோம்? அது ஒரு எதிரியா பார்க்கறோமா, இல்ல நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ற ஒரு மொழியா பார்க்கறோமா? இத பொறுத்தது தான் எல்லாமே.
சரி, முதல்ல உடலுக்கு துரோகம் செய்யும் மருத்துவம்னா என்ன? கட்டுரை அதை எப்படி விளக்குது?
அது நோயோட அறிகுறியை மட்டும் அடக்குறது. ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு கடுமையான தலைவலி வருது. நீங்க உடனே ஒரு வலி நிவாரணி மாத்திரையை போட்டு வலியே நிறுத்திடுறீங்க. ஆனா அந்த தலைவலி ஏன் வந்துச்சு? நீங்க சரியா தூங்கலையா, இல்ல போதுமான தண்ணி குடிக்கலையா, இல்ல மன அழுத்தத்துல இருக்கீங்களா? இந்த காரணத்தை நம்ம ஆராயறதே இல்ல.
இது எது மாதிரி இருக்குன்னா, வீட்ல தீ புடிச்சு அலாரம் அடிக்குது, நாம போய் தீய அணைக்காம அலாரத்தை மட்டும் ஆஃப் பண்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த வகை மருத்துவம் உடலோடு சண்டை போடுற ஒரு முறை. உடம்பு சொல்றத கேட்காம அதோட வாயை மூடுறது.
அப்போ உடலுக்கு உதவி செய்யும் மருத்துவம்னா என்ன? அது எப்படி வேலை செய்யும்?
இது முற்றிலும் அதுக்கு எதிரானது. இது உடம்போட இயற்கையான குணப்படுத்தும் சக்தியை மதிக்கிறது. இது நோயை ஒரு எதிரியா பார்க்காம நம்ம உடம்பு நமக்கு அனுப்புற ஒரு தகவல் பரிமாற்றம், ஒரு மெசேஜ் மாதிரி பாக்குது.
அதே தலைவலி உதாரணத்தை எடுத்துக்கிட்டா,
ஆமா, இந்த முறைப்படி யோசிக்கிறவங்க, ஓகே, தலைவலிக்குதா, என் உடம்பு என்கிட்ட என்ன சொல்ல முயற்சி பண்ணுது, ஒருவேளை எனக்கு ஓய்வு தேவைப்படுதா, நான் கொஞ்சம் தண்ணி குடிக்கணுமான்னு கேட்க ஆரம்பிப்பாங்க.
அப்போ இது உடம்போட சிக்னல்ஸ கேட்டு மூல காரணத்தை சரி பண்ண முயற்சி பண்ணுது.
ஆமா, இது உடம்போட சேர்ந்து வேலை செய்யற ஒரு முறை, உடம்புக்கு நண்பனா இருக்கிறது.
அப்போ கட்டுரையில வர்ற உடல் தவறு செய்யாது, நாம் தான் அதை தவறாக நடத்துகிறோம் அப்படிங்கிற வரியோட உண்மையான அர்த்தம் இதுதானா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நோய்ங்கிறது நம்ம உடம்போட தோல்வி இல்ல, அது ஒரு எச்சரிக்கை மணி. அந்த எச்சரிக்கைய மருந்தால அடக்காம அதுக்கான காரணத்தை புரிஞ்சு சரி செய்யறது தான் உண்மையான சிகிச்சைன்னு இந்த கட்டுரை ஆணித்தரமா சொல்லுது.
உங்க உடம்பு உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணுது, நாம அதை கேட்க தயாரா இருக்கணும், அவ்ளோதான்.
ஆமா.
இந்த முழு உரையாடலுக்கு பிறகு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. மருந்து ஒரு துணை நடிகர் மாதிரி தான், நம்ம வாழ்க்கை முறை தான் கதாநாயகன். சுருக்கமா சொன்னா, மருந்து ஒரு துணை மட்டுமே, உணவு முறையும் வாழ்க்கை ஒழுக்கமும் தான் உண்மையான மருந்து. இது ஒரு எளிய செய்தி மாதிரி தோணினாலும் இதோட தாக்கம் ரொம்ப பெருசு.
ஆமா, இது நம்ம ஆரோக்கியத்தோட பொறுப்பை மறுபடியும் நம்ம கையிலே கொடுக்குது. நாம மருத்துவரையும் மருந்துகளையும் மட்டுமே சார்ந்து ஒரு மூலையில உட்கார தேவையில்லை.
நம்ம அன்றாட வாழ்க்கையில எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் தான் நம்ம ஆரோக்கியத்தை தீர்மானிக்குதுங்கிற சக்தியை நமக்கு கொடுக்குதுங்க.
சரிதான்.
கட்டுரையோட அந்த ஒரு வரி மனசுல ஆழமா பதியுது. ஒழுக்கம் இல்லாமல் யாரும் முழுமையாக குணமடையவில்லை. மருந்தில்லாம கூட சிலர் நோயிலிருந்து மீண்டு வந்திருக்கலாம். ஆனா இந்த வாழ்க்கை முறை ஒழுக்கம்ங்கிற அடித்தளம் இல்லாம யாரும் முழுமையான ஆரோக்கியத்தை அடைஞ்சதா சரித்திரமே இல்ல.
ஆமா, இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். கட்டுரை சொல்ற மாதிரி மருந்த மதியுங்க, அதை விட உங்க உணவு பழக்கம் ஒழுக்கத்தை மதியுங்க. இப்போ நீங்க உங்களையே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். உங்க சிகிச்சையில நீங்க மருந்துக்கு கொடுக்கற அதே முக்கியத்துவத்தை உங்க அன்றாட பழக்க வழக்கங்களுக்கும் கொடுக்குறீங்களா?
உங்க படகுல இருக்கிற ஓட்டையை அடைக்க முயற்சி பண்றீங்களா, இல்ல இன்னும் வேகமா துடுப்பு போட்ட கரையை அடைஞ்சிடலாம்னு நம்பிட்டு இருக்கீங்களா?
யோசிச்சு பாருங்க.